எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவருடைய சிந்தனைகளை தொடர்ந்து நாமளும் அவரோடு சேர்ந்து சிந்திச்சு அந்த அறக்கருத்துக்களை நாம் உள்வாங்கி வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்படி இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ஆக சிறப்புங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்தே புகழும் இல அப்படின்றாருங்க. என்ன ஐயா ஒண்ணுமே புரியலையே, சொல்றேன் பாருங்க. அறத்தினால் வருவது எல்லாம் இன்பம், அறத்தினால் வருவது மட்டும்தான் நிரந்தரமான இன்பம், மற்ற எல்லாம் புறத்தினால் வரக்கூடிய இன்பம்லாம் இன்பம் இல்லை அப்படின்றாருங்க. நீங்க அறத்தை கைவிட்டுட்டு வரக்கூடிய செல்வம், அறத்தை கைவிட்டுட்டு வரக்கூடிய இன்பம் அது உங்களுக்கு நிலைத்து நிற்காது, அது தற்காலிகமானது. ஒரு நாள் நம்மை விட்டு போகும். நம்மை விட்டு போவது மட்டும் அல்ல, நாம் அறத்தை மேற்கொள்ளாமல் சம்பாதிக்கக்கூடிய செல்வம், நாம் சம்பாதிக்கக்கூடிய புகழ் எல்லாம் ஒரு நாள் அழிந்தும் போகும், நம்மையும் அது அழிச்சிரும் அப்படின்றத நம்ம மனசுல பதிய வச்சு நம்முடைய குழந்தைகளுக்கு அதை சொல்லி சொல்லி புரிய வைக்கணும். அறத்தினால் வருவதே நிரந்தரமான இன்பம். நீங்கள் பொறுமையாக இருந்தாலும் அது நிலைத்து இருக்கக்கூடிய செல்வமாக இருக்கும். ஆனால் நீங்கள் பிற வழியில அறத்தை கைவிட்டு லஞ்சமாகவோ ஊழலாகவோ எப்படி நீங்க சம்பாதிச்சாலும் அது கொஞ்ச நாளுக்கு தாங்க இன்பமா இருக்கும், அது நம்மை விட்டு சென்று விடும். ஆக சொல்றாரு பாருங்க, அறத்தான் வருவதே இன்பம் மற்ற எல்லாம் புறத்த புகழும் இல அப்படின்னு சொல்றாரு. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் பா MOHIDEEN BASHA. நன்றி.